வணக்கம், welcome to Mom's Nest. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதோட ஏகாதசியும் கூட. பெருமாளுக்கு உகந்த நாள் இல்லையா? நேரமே எழுந்து வாசலெல்லாம் க்ளீன் பண்ணி அரிசி மாவு கோலமும் போட்டாச்சு. பூஜை சாமான்லாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி மார்னிங் குத்து விளக்கு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், குருவாயூர் விளக்கு. வேலைக்கு போகிறதுனால நிறைய விளக்கு பாத்திரம் வேண்டான்னு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதில் இப்போ இந்த குருவாயூர் விளக்கு மட்டும் எடுத்து வைக்கலான்னு துலக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய இஷ்ட தெய்வம் முன்னாடியே உங்களுக்குலாம் சொல்லியிருப்பேன், சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி துர்க்கை அம்மாவே ரொம்ப பிடிக்கும். பட் முருகர் மேலே ஏதோ ஒரு ஈடுபாடு இருந்தாலும் அவ்வளோ பெருசாக வந்து அட்டாச்மெண்ட் இல்லை. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன், பட் முருகரோட வந்து எனக்கு ரொம்ப நெருக்கம் இல்லாத மாதிரியே இருந்துச்சு. பட் இப்போ ரீசன்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியல எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு. எனக்கு கந்த சஷ்டி கவசம்னா பிடிக்கும், ஆனால் என்னால் முழுசாக வந்து நான் படித்தது கூட இல்லைன்னு வேணால் சொல்லலாம். அதே மாதிரி வேல் மாறல்ங்கிறது நம்ம ஸ்வேதா சொல்கிற வரைக்கும் நான் அவ்வளோவா வந்து கேள்விப்பட்டது கூட இல்லைன்னே சொல்லலாம். என்னாலே நம்ப முடியல, வித்தின் டூ வீக்ஸில் வேல் மாறல் முழுசாக மனப்பாடம் பண்ணியாச்சு. கந்த சஷ்டி கவசமும் நல்லாவே தெரியுது. கவனம் முழுசும் முருகர் பக்கமே போகுது. முருகர் அப்படியே மனசோட ஒன்றி போயிட்டார். நம்மளோட ரொம்ப நட்பான மனுஷங்களோட நம்மளுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி முருகரோட ஒரு சூப்பரான அட்டாச்மெண்ட் வந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆன ஆரம்பத்துலேருந்தே திருத்தணிக்கு வருஷம் தவறாமல் போயிட்டுருக்கோம். ஆனால் ஒரு நாளும் வந்து எனக்கு அவ்வளோ பெருசாக ஈடுபாடு இருந்ததில்லை திருத்தணியில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த திருத்தணி பற்றியே தான் இந்த வேல்மாறலில் முழுசுமே இருக்குது. திருத்தணிலேருந்து வேல் கூட வாங்கி கொண்டு வந்து வச்சுருந்தேன். பட் அவ்வளோவா வந்து எனக்கு ரொம்ப பிரமாதமாக தெரிஞ்சதில்லை. ஆனால் இப்போது அந்த வேலை பற்றி நான் படிக்க படிக்க எனக்கு அப்படி என்னமோ ஒரு சந்தோஷம் கிடைக்குது. வேல்மாறல் படிக்க ஆரம்பித்ததும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருந்தது, புரியாமலும் இருக்க மாதிரி இருந்தது. ஆனால் எனக்கு நான் எப்படி படித்தேன் மனப்பாடம் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அர்த்தம் புரிஞ்சு படித்தேன், வார்த்தைகளை ஒரு ஒரு சொல்லையும் பிரித்து படித்தேன். எனக்கு இப்படி படித்ததுனால ரெண்டே நாளில் முழுசாக படித்து முடிச்சிட்டேன். வேல்மாறலோட ஒவ்வொரு வரியோட பொருளுமே அவ்வளோ அர்த்தமுள்ளதாக இருக்குது. சில வரிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கதையையே உள்ளடக்கியதாக இருக்குது. விநாயகர் வணக்கம், முருகரோட பெருமை, மயிலின் திறம். அதுக்கு பிறகு நம்மளோட வேல்மாறல் பாடல் இருக்குது. அந்த பாடலில் பதினாறு பாடல்களை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம்னா அதே பாடல்கள் தான் வந்து திரும்ப திரும்ப வருது. முன்னும் பின்னுமா இருக்குது, மேலே கீழேன்னு இருக்குது.
வேல்மாறலை அர்த்தம் புரிஞ்சு சுலபமாக படித்தா எல்லாருமே மனப்பாடம் பண்ணிடலாம். அர்த்தம் புரியாமல் பார்த்து பல தடவை படிக்கிறதை விட அர்த்தம் புரிஞ்சு நம்ம மனசால் ஒரு ஒரு முறையோ ரெண்டு முறையோ ஒரு நாளைக்கு படித்தா கூட ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த முறை நான் திருத்தணி போகும்போது அந்த யாத்திரைக்கே ஒரு அர்த்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த திருத்தலம் எனக்கு ஒரு புனிதமான தலமாக எனக்கு மனசுக்கு படும்னு நான் நினைக்கிறேன். எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை முருகர் கொடுத்துருக்காரு. எனக்கு முருகர்கிட்ட ரொம்ப பெரிய வேண்டுதல்லாம் கிடையாது. அவரோட இருக்க இந்த அட்டாச்மெண்ட் எனக்கு கஷ்டம்லாம் போய் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக லேசாக இருக்க மாதிரி இருந்தாலே போதும். என்னை பொறுத்தளவில் ஆன்மீகம் அப்படிங்கிறதும் பக்திங்கிறதும் பெருசாக படையெல்லாம் போட்டு ஆடம்பரம்லாம் பண்ணி கொண்டாடுறது தான் இருக்குன்னு கிடையாது. வீடோ கோயிலோ மனசில் ஒரு கஷ்டமோ இல்லை சலனமோ இல்லை நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த நேரத்தில் நம்ம எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல அப்படியே இருந்து மனசார தெய்வத்தை வேண்டிக்கிறது தான். வீட்டிலேருந்து கிளம்பும்போது சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடுவேன். அதோட மெட்ரோ ஸ்டேஷன் எடுத்துகிட்டு போயிட்டு என் ஹஸ்பண்ட் ட்ராப் பண்ணி விட்டாங்கன்னா அங்கேருந்து ஸ்டேஷன் போயிட்டு அங்கே ட்ரெயினில் ஏறினதும் இடம் கிடைக்குதோ கிடைக்கலையோ நின்ன நிலையிலே நின்றுட்டு கூட விநாயகர் துதி சொல்லிவிட்டு கந்த சஷ்டி கவசம் சொல்ல ஆரம்பிச்சிடுவேன் மனசுலேயே. அப்புறம் கந்த சஷ்டி கவசம் முடிஞ்சதும் வேல்மாறல் மனசாலே படிக்க ஆரம்பிச்சிருவேன். லாஸ்ட் ஸ்டேஷனில் நான் இறங்கும்போது வேல்மாறலுமே முழுமையடைஞ்சிரும். ஆஃபீஸ் வாசலில் கால் வைக்கிற வரைக்கும் ஓம் சரவணபவ இதை மட்டுமே சொல்லிட்டு போயிடுவேன். இல்லாட்டி முருகா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். தினமுமே கந்த சஷ்டி கவசம் வந்து இப்படி பாராயணம் பண்ணுறதுனால அன்றைக்கி டேவே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி எனக்காக தோணுது. பூஜை முடிஞ்சிடுச்சு. இனிமேல் வீட்டில் உள்ள கடமைகளெல்லாம் பண்ணணும். காலையில் லெமன் ஜூஸ் தான் குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். குழந்தைங்களுக்கு இன்றைக்கி மார்னிங்க்கு இளநீர் தான். ஸ்கூல் திறந்துட்டாங்க இல்லையா, ஸோ இனிமேல் கொஞ்சம் மந்தமாலாம் இருக்க முடியாது. அதனால் முன்னாடி நாளே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சிடுறது, பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சிடுறேன். ஈவினிங் வரும்போது ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் டயர்டாக இருந்தாலும் ஈவினிங் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு பாடம்லாம் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு அடுத்து படுக்க போயிட்டு காலையில் எழுந்து வந்து பார்க்கும்போது ரொம்ப டென்ஷன் இல்லாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகுது. இனிமேல் ஒவ்வொருத்தராக எழுந்துக்க ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி பால் காசிடுறேன். தயிர் துவைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்படியே காஃபியும் போடலான்னு வச்சுருக்கேன். பால் ரெடி ஆகிடுச்சு. இன்ஸ்டன்ட் காஃபி தான் இன்றைக்கி போடுறேன். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருந்தால் மட்டும்தான் டெய்லி காஃபி போடுவோம். பட் இன்றைக்கி ஒரு ரெண்டு நாளாக வந்து தொடர்ந்து காஃபி போட்டுட்ருக்கேன். காஃபி குடிக்கணும் போல் தோணுது. ஹீத்னா இப்போ ninth standard, Janani fourth standard. ஹீத்னாவை இனிமேல் கொஞ்சம் காலையில் எழுந்து படிக்க வைக்கிறதுக்கு ட்ரெயின் பண்ணணும். அப்போ தான் வந்து அவள் ஒரு டென்த்தில் கொஞ்சம் நல்ல மார்க்கு கெயின் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். நல்லா ஸ்கோர் பண்ண வைக்கணும். இன்றைக்கி மார்னிங்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தான் பண்ணலாம்னு இருக்கேன். இன்றைக்கி மாவெல்லாம் கிடையாது. நேற்று நைட்டு மாவு கொஞ்சம் இருந்துச்சு. அந்த மாவை தான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன் மார்னிங்க்கு.
தேங்காய் சட்னி தான் அரைச்சிக்கலான்னு இருக்கேன். மார்னிங்கில் ஒரு ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றதே ரொம்ப அதிகம். அதனால் இதுவே போதும்னு நினைக்கிறேன். ஃப்ரைடே சாம்பார் வச்சுருந்தோம். Saturday, Sunday and Bakrid Monday கொஞ்சம் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்ருந்தாங்க. அதனால் கொஞ்சம் மைல்டாக இருக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி குழம்பு வெரைட்டி பொரியல்லாம் ரொம்ப பண்ணாமல் லெமன் ரைஸு, பொட்டேட்டோ வந்து வறுத்துட்டு அதே மாதிரி கர்ட் வச்சிடலான் இருக்கேன். பசங்களுமே இன்றைக்கி லெமன் ரைஸ் கூட வேண்டாம், கர்ட் இருந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஸ்கூலுக்கு கர்ட் ரைஸ் தான் கொடுக்குறேன். கர்ட் ரைஸ் கொடுத்துட்டு உருளைக்கிழங்கு பொரியல் தான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கும் ஸ்நாக்ஸுக்கு மேங்கோ தான் கொடுக்குறேன். ரெகுலராக மேங்கோ கொடுக்குற மாதிரியே இருக்குல்ல. ஆக்சுவலி எங்கள் எல்லாருக்குமே மேங்கோனா ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சீசனில் தானே சாப்பிட முடியும். அதனால் கிடைக்கும் போது மேங்கோ எடுத்துக்கலான்னு தான். எங்களுக்கு மதியத்துக்கு லஞ்சுக்கு லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு தொக்கும் தான். கூடவே கர்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன். எனக்கு கர்டில் ஸ்வீட் போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி ஸ்வீட் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் எடுத்துக்க போகிறேன். Thanks for வாட்சிங். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.